முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள், அவற்றின் புராண கதைகளும் தத்துவ அர்த்தங்களும். திருப்பரங்குன்றம். மதுரைக்கு அருகே அமைந்த திருப்பரங்குன்றம். இங்கு சூரபத்மனை வென்ற பிறகு தேவயானையை முருகன் திருமணம் செய்து கொண்டார். இதனால் இது திருமண தலமாக புகழ் பெற்றது. இந்த தலம் அன்பையும் குடும்ப வாழ்க்கையின் இனிமையையும் குறிக்கிறது. திருச்செந்தூர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள திருச்செந்தூர் அசுரனான சூரபத்மனை முருகன் வேல் கொண்டு வென்ற தலம். ஆனால் அவனை அழித்து விடாமல் மயிலும் சேவலுமாக மாற்றி அருள் செய்தார். இங்கு நடைபெறும் சூரசம்ஹார விழா உலக புகழ் பெற்றது. இந்த தலம் தீமையை அழித்து நல்லதாக்கும் சக்தியை எடுத்துரைக்கிறது. பழமுதிர்ச்சோலை. மதுரையின் அடர்ந்த மலை காட்டுகளில் அமைந்த பழமுதிர்ச்சோலை. இங்கு முருகன் வேட்டைக்காரன் வேடத்தில் வந்து வள்ளியை மணந்தார். இது இயற்கை அழகும் காதலும் ஆனந்தமும் கலந்த புனித தலம். இங்கு முருகனை வள்ளியுடன் இணைந்தவனாக காணலாம். சுவாமிமலை. கும்பகோணத்திற்கு அருகே சுவாமிமலை. இங்கு முருகன் தனது தந்தையான சிவபெருமானுக்கே ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் அர்த்தம் கற்றுத் தந்தார். இதனால் அவர் சுவாமிநாதன், குருபெருமான் என புகழ் பெற்றார். இந்த தலம் உண்மையான ஞானம் வயதாலோ அதிகாரத்தாலோ வராது என்பதை கற்பிக்கிறது. திருத்தணி. சென்னை திருப்பதி சாலையில் அமைந்துள்ள திருத்தணி. சூரசம்ஹாரத்திற்கு பிறகு போரின் சோர்வை போக்கி முருகன் அமைதியாக தியானித்த இடம். ஆகையால் இது சாந்தி தரும் புனித தலம். வாழ்க்கையில் வெற்றிக்கு பின் வரும் உண்மையான செல்வம் மன அமைதி என்பதை சுட்டிக்காட்டுகிறது. பழனி. திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்த பழனி. ஞானப்பழம் போட்டியில் விநாயகருக்கு வெற்றி வந்தபோது முருகன் கோபித்து, எனக்கு தேவையில்லை, என் அடியே எனக்கு தலம் என்று கூறி இம்மலையில் தங்கிவிட்டார். இங்கு அவர் தண்டாயுதபாணி வடிவில் தண்டம் மட்டும் ஏந்தி நிற்கிறார். இந்த தலம் துறவரத்தையும் தியாகத்தையும் குறிக்கிறது. பழனிக்குச் சென்றால் பழம் கிடைக்கும் என்ற பழமொழி இன்றும் மக்களிடையே வாழ்கிறது. தத்துவச் சுருக்கம். ஆறு தலங்களும் வாழ்க்கையின் ஆறு நிலைகளைச் சுட்டிக்காட்டுகின்றன. திருப்பரங்குன்றம் அன்பு, திருச்செந்தூர் வீரியம், பழமுதிர்ச்சோலை ஆனந்தம், சுவாமிமலை ஞானம், திருத்தாணி சாந்தி, பழனி தியாகம். இதனால் முருகனின் அறுபடை வீடுகள் ஆன்மீக பயணத்தையும் நம் வாழ்வின் முழு தத்துவத்தையும் எடுத்துரைக்கின்றன.